ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை சார் நீங்கள் யூடியூப் ஆரம்பிங்க எல்லா அல்காரதம் எல்லா அல்காரதம் யூடியூப்பை நீங்கள் மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரதம் பிக் பண்ணிக்கும் என்ன பார்க்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும் புதுசாக எந்த வீடியோ உங்களுக்கு வராது அரசியலாக உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும் ஒரு தலைவர் பிடிக்கும் அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்களை தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்கள் ஃபீல்டில் எட்டியே பார்க்காது இல்லை நான் கிரிக்கெட் பார்ப்பேன் இல்லை நான் சினிமாவில் பார்ப்பேன் இந்த சிங்கரை பார்ப்பேன் நீங்களே பாருங்கள் உங்களால் இன்னைக்கு சோஷியல் மீடியாஸ் டிசைன்டுன்னு சச்சவே புது இன்ஃபர்மேஷன் உங்கள் செல்ஃபோனில் உங்கள் கண் முன்னாடி நிறுத்த முடியாது ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆன்வல் ரிப்போர்ட்டை பாருங்கள் நேஷ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ணுற ஆன்வல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள் ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டாவில் எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான் பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் அவரேஜாக சம்பாதிக்கிறான் எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போகிறாங்கன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன ஒரு போஸ்டை கிளிக் பண்ணி எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க எந்த ஆங்கிளில் ஸ்க்ரோல் பண்ணுறீங்க அது அல்காரதமுக்குள்ள ஒரு வேல்யூவாக எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான் இன்ஸ்டாகிராம் இதே தான் அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்குறேன் நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான் ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்தில் குறைந்து தி சோ கொண்டிருக்கின்றார்கள் பீப்புள் இந்த மிடில் அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க பிகாஸ் சொசைட்டி இஸ் கெட்டிங் போலரைஸ்ட் எல்லா விஷயத்திலையும் சண்டை அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும் ஏன்னா உங்கள் டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு சோஷியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால் பார்க்க முடியாது பிகாஸ் இஸ் ட்ரிவன் அப்போ புதிய விஷயங்கள் எப்போ பார்ப்பீங்க கால் நியூட்ராலிட்டி எப்போ நமக்கு வரும் அதனால் நம்முடைய இடத்துல ஃபேக்ட்ரி ஒர்க் ஸ்பேஸ் பர்சனல் ஸ்பேஸ் எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளை நீங்கள் கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன்